அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் நம்ம பதிவுகளில் தொழில் சார்ந்த நோய்கள் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பேசியிருக்கோம். எலக்ட்ரிஷியன், பெயிண்டர், குக்கர் நிறைய பேசியிருக்கிறோம். அதாவது ஒருவருக்கு நோய் உணவு கொடுப்பது என்பது ஒன்று, அவர் பார்த்த தொழில் கொடுப்பது என்பது ஒன்று. அவருக்கு நோய் வந்தது உணவால் அல்ல, தொழிலால், அவர் பார்க்கும் தொழிலால் வந்ததுன்னு அர்த்தம். அதான் ஆக்குபேஷனல் கசார், ஆக்குபேஷனல் டிசீசஸ், தொழில் சார்ந்த நோய்கள்னு பேர். நம்ம நிறைய அதை போட்டு பேசியிருக்கோம். இன்றைக்கு பார்க்கக்கூடியது கண்டக்டர், பஸ் கண்டக்டர், நடத்துனர். அவர் தொழிலில் அவருக்கு வரும் இடர்பாடுகள், அந்த தொழில் பார்ப்பவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதும் நோய் வராமல் தடுத்துக் கொள்வதும், prevention is better than cure, வருமுன் காப்பது அப்படிங்கிற மாதிரி எப்படி செய்யலாம்ங்கிறது இந்த பதிவு. அதை பஸ் கண்டக்டரை கற்பனை பண்ணுங்க. அவர் ஒரு நடத்துனர். அவர் ஒரு ரூபாயிரம் போட்டு வைக்கிற ஒரு தோல் பை போட்டிருப்பார், கம்ப்யூட்டரு பில் அடிப்பார். சில இடங்களில் இன்னும் டிக்கெட் கிழிக்கிறாங்க. எல்லாருமே கம்ப்யூட்டரைஸ் மயம் ஆகவில்லை. ஸோ ஒன்று கம்ப்யூட்டர் ஆயிடுச்சு, அல்லது டிக்கெட்டை கிழிச்சு கொடுப்பாங்க. பஸ்ஸில் ஏறும்போதே அவர் சொல்லுவார், கள்ளிக்குடி ஏறாதீங்க, கள்ளிக்குடி ஏறாதீங்க அப்படின்னு. இப்போ திருமங்கலத்துலேருந்து, மதுரையிலேருந்து திருமங்கலத்துலேருந்து சிவாஜிக்கோ விருதுநகருக்கோ போகுது, கள்ளிக்குடி ஏறாதீங்க, கள்ளுக்குடி ஏறாதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? கள்ளுக்குடி டிக்கெட் ஏறாதீங்க, அங்கே நிற்காதுன்னு அர்த்தம். கள்ளுக்குடி நிற்காது. அப்போ இவர் பேசுகிறாரு, தொண்டை தண்ணியை கொடுத்துக்கிட்டே இருப்பார். எப்போ பார்த்தாலும் டிரைவர் அவராட்டு ஓட்டிகிட்டு இருப்பார். பஸ்ஸு கண்டக்டருக்கு தான் அந்த தொல்லை. நான் திரும்ப திரும்பன்னு ஏறுவாங்க, ஐயா கள்ளிக்குடி நிற்காதியா, கள்ளிக்குடி நிற்காதுன்னா ஒவ்வொரு ஸ்டாப்லையும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். அது மாதிரி ஐயா சில்லறை எடுத்து வச்சுக்கோங்க, சில்லறை எடுத்து வச்சுக்கோங்க, 25 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் 500 தாள் 200 தாள் கொடுத்தாருன்னா அவருக்கு முதல் எரிச்சல் வரும். ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆகிடும். சில்லறை இல்லையா, இப்போ தானே ஃபஸ்ட்டு ட்ரிப்பே வந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சில்லறை இல்லை 500 தாள் நீட்டுறீங்களேன்னு கோவப்படுவார், டென்ஷன் ஆவார். நீங்கள் சில்லறை இல்லைம்பீங்க, அப்போ உங்களை இறங்குங்க, நீங்கள் இறங்க மாட்டேங்கிறீங்க. இதுதான் ஒரு மோசமான சூழ்நிலை. அது மாதிரி சில்லறை கொடுக்கணும். சில்லறை கொடுக்கும்போது சரியான சில்லறை கொடுக்காம சில நேரம் இவர் தவறுதலாக கொடுத்துடலாம், அல்லது கொடுப்பவங்களும் தவறுதலாக கொடுத்துடலாம். ரொம்ப கவனமாக பார்க்கணும். அது மாதிரி சீட்டு ஸ்டாண்டிங் கொடுப்போம், ஃபுல்லாக நிரம்பிடுச்சுன்னு வைங்க, இந்த வாசல்லேருந்து அந்த வாசல் வரைக்கும் அவர் போய் டிக்கெட் போடணும். பெரிய கசாடா இருக்கும்.
அதுக்குள்ளே அப்படியே நெளிஞ்சு கிழிஞ்சு ஆட்களை விலக்கி விலக்கி டிக்கெட் பிடிச்சிக்கிட்டே போவார். அவருக்கு எப்பொழுதும் எல்லோரும் டிக்கெட் எடுத்து விட்டார்களா அப்படிங்கிற கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்து செக்கிங் இன்ஸ்பெக்டர் எங்கேயாவது ஒரு இடத்துல 2 பேர் வண்டி நிப்பாட்டிட்டு படகுன்னு ஏறுவாங்க, டிக்கெட் இருக்கான்னு எல்லாத்துக்கும் செக் பண்ணணும். இவர் தவறுதலாக கொடுக்காம விட்டுட்டா சஸ்பெண்ட் பண்ணுவான், ஃபைன் போடும். அப்போ அந்த மென்டாலிட்டி டென்ஷன்லேயே தான் அவர் என்ன செய்வார், கண்டக்டர் கவனமாக வேலை பார்த்துட்டு இருப்பார். அடுத்து உசில் ஊதுவார். ஒவ்வொரு ஊர் வந்தவனும் உசில் ஊதிட்டே இருப்பார். அது ஒரு தொழிலாகவே இருக்கும். உசில் ஊதுவது லங்ஸுக்கு மிகப்பெரிய நன்மை. அது அவருக்கு அறிஞ்சோ அறியாமலோ நுரையீரலுக்கு அது ஒரு மூச்சு பயிற்சி. ஊதுவது நன்று. அந்த காலத்தில் அடுப்பு ஊதும் பெண்கள் பாருங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி தங்கத்தொழில் பார்க்குற பொற்கொள்ளர்கள் பாருங்க, ஒரு தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், அதில் தங்கத்தெல்லாம் போட்டுருப்பாங்க, ஒரு குழல் மாதிரி இருக்கும். ஊதுனாங்கன்னா அந்த பயறு அதுக்குள்ளே போய் அந்த சிலிண்டரு, ஏன்னா கேஸ் சிலிண்டர் ஒரு வாய் இருக்கிற மாதிரி இருக்கும், அதை அப்படியே அந்த மெட்டலில் கட்டி உருப்பாங்க, சுவாசம் பண்ணி. அப்போ இந்த உசில் ஊதுற இவருக்கு டிக்கெட் கொடுக்கும்போது நோட்டை எண்ணும்போது நெத்தியை தொட வேண்டியிருக்கும், நோட்டில் கையை வைக்க வேண்டியிருக்கும். நோட்டு அத்தனையும் புத்த புது கரன்சி கிடையாது, அது பாழாகி டஸ்ட்டோட நிறையா இருக்கும், அழுக்கோட. அப்போ அழுக்கோடு அது வைக்கும்போது இன்ஃபெக்ஷன் ஆகும். அதுக்காக எல்லாரும் புத்தம் புது சலவை நோட்டாக கொண்டு வர முடியாது இல்லையா? அப்போ இந்த கசாடுலாம் அவருக்கு இருக்குது. அப்போ ஒவ்வொரு நேரமும் படி, அது ஒன்று படியில் ஆள் இறங்கிட்டாங்களா இல்லையாங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா படியில் இறங்காமல் வண்டி மூவ் ஆச்சுன்னா உள்ளே வந்து செத்து போவான். அது மாதிரி சில கண்டக்டர் பாவம் இந்த பயணம் ஏறுவாங்க ஸ்டூடெண்ட்ஸு, ஃபுட்போர்டுலேயே நிற்பாங்க. தம்பிகளா வாங்க, உயர வாங்க, ஃபுட்பாலை நிற்காத, உயர ஏறு உயர ஏறுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். பாதி ஏறுவாங்க, பாதி ஏற மாட்டாங்க. இவங்களோட போராடுவதே அவருக்கு பெரிய வேலையாகும். ஸோ இவர்கள் இது அடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல போய் எங்கேயா நிற்கும் ஹோட்டலில். அந்த ஹோட்டலில் போனோடனே சாப்பிடுவாங்க. சில இடங்களில் தொழில் ரீதியாக அந்த ஹோட்டலில் கண்டக்டர் டிரைவருக்கு ஃப்ரீயாக இருக்கலாம், ஃப்ரீ சாப்பாடு. அவங்க அந்த கிச்சன் பக்கத்தில் எங்கேயா தனியாக சாப்பிடும், எப்படியோ வெளி உணவு எடுப்பார்கள். இவ்வளோ அவங்களுக்கு இருக்குது. அப்போ இவர்களுக்கு இந்த தொழில் ரீதியாக வரக்கூடிய நோய்களில் எப்படி, அதாவது டிப்ரெஷன் வரும், கோபம் வரும், டென்ஷன் வரும், இன்ஃபெக்ஷன் ஓரியன்ட் வரும், மூச்சு இறைப்பு இழப்பு வரும், கவன சிதறல் வரும். அப்போ இந்த மாதிரி நிறையா கசாடுகளுக்கு என்ன செய்வது அதான் பார்க்கணும்.
இவருக்கு ஆக்சிஜன் தேவை. இந்த கண்டக்டர் வேலை பார்க்குறவங்களுக்கு ஜீவனம் கொடுத்து கொடுத்து ஆக்சிஜன் ஃப்ரீ ஏர் கிடையாது. இப்போ நீங்கள் பஸ்ஸில் ஏறுறீங்க, இறங்குறீங்க, வெளியே போயிடுவீங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஏர் எங்கேனாலும் கிடச்சிரும். இவர் தொழில் பார்த்து கடைசி விட்டு வெளியே இறங்குற வரைக்கும் அதே பஸ்ஸில் தான் நிற்பார். ஸோ ஃப்ரீ ஏர் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பொல்யூட்டட் ஏர் தான் வரும். அதைத்தான் அவர் சுவாசம் பண்ணி ஆகணும். பஸ்ஸு பயணிகள் இறங்கிட்டு அங்கிட்டு வாய்க்காடு பக்கம் போகலாம், ரோட்டு பக்கம் போகலாம், சுத்தமான காற்றை எடுக்கலாம். அந்த வாய்ப்பு பஸ் கண்டக்டருக்கு கிடையாது. ஸோ அவர்களுக்கு ஆக்சிஜன் தேவை. ஆக்சிஜன் தேவைன்னா சிலிண்டரை மாட்டி வச்சுக்கிட முடியுமா? சிலிண்டர் மாட்டி மாட்டி சுவாசம் பண்ண முடியாது. மிக எளிதான ஒன்று. ஒரு 4 பொருளுங்க. ஓமம், கிராம்பு. ஓமம் ஒரு 5 கிராம் இருக்கலாம், கிராம்பு ஒரு 4-5 கிராம்பு, பச்சை கற்பூரம் ஒரு 2 கிராம் குறையாமல் எடுத்துக்கணும். ஒரு யூக்கோபிலிட்டிஸ் ஆயில்னு மண்டடி தைலம்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கணும். ஒரு துணி எடுக்கணும், நல்ல லேசு துணி. இங்கிட்டிருந்து பார்த்தா அங்கிட்டு தெரியணும், வெள்ளை கலர் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும். இங்கிட்டிருந்து பார்த்தா அங்கே தெரியாமல் இருக்கக்கூடாது. நல்ல டிரான்ஸ்பரன்சியாக வள வளமாக இருக்கணும். துணி இருக்குது, கடையிலெல்லாம் இருக்குது, பட்டு பாப்பா துணி மாதிரி இருக்கணும். அப்படி துணியை வாங்கிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க, ஓமத்தை போடுங்க, கிராம்பு போடுங்க, பச்சை கற்பூரத்தை போடுங்க, யூக்கலிப்டஸ் ஆயில் ஒரு 5-6 சொட்டு போடுங்க. போட்டு இதை அப்படியே போட்டு முடிச்சு போடுங்க. அல்லது சுற்றிட்டு ஒரு வெள்ளை நூல் வச்சு முடிச்சு போடுங்க. அப்படி மூக்கில் இழுத்து பாருங்க, அப்படியே இன்ஹேல் எக்ஸேல் இந்த ஆஸ்மாக்காரங்க பண்ணுறாங்க இல்லையா, அப்படி உள்ளே போகும்போதே ஒரு ஏர் அப்படி ரிதமாக பப்பரமிட்டு மாதிரி அல்லது அந்த மின்ட்டு கலர் இது சுவாசத்தில் போகும். இது மின்ட்டு தான். இதை எப்படி செய்யலாம்னா இப்படி போட்டு அந்த காலத்தில் பெண்கள் ஒரு சுருக்கு பை வச்சுருப்பாங்க. வயசான பாட்டி, கிராமத்து பாட்டி பாருங்க, இந்த இடுப்பில் ஒரு சுருக்கு பை வச்சுருப்பாங்க. அந்த சுருக்கு பை அப்படி இழுத்தோம்னா உள்ள காசு இருக்கும், எடுத்து கொடுப்பாங்க. பலோடி போட்டு சுருக்கு பை. இந்த சுருக்கு பையிலே இப்போ பர்ஸாக மாறிடுச்சு. லேடிஸு சின்ன சின்ன லேடிஸ் பர்க்கு, என்னை மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பர்ஸு, மணி பர்ஸு. அந்த காலத்தில் சுருக்கு பை ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதில் சில்லறையும் போட்டுக்கிடலாம், ரூபாயும் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வச்சுருக்கிற பர்ஸிலெல்லாம் பர்ஸ் இருக்குன்னு வைங்க, ஒரு 2-3 லேயர் இருக்கும். சில்லறை போடுறதுக்குன்னு ஒரு லேயர் இருந்தால் 2 காசுக்கு மேலே போட முடியாது. கொஞ்சம் சில்லறை இருந்துச்சு என்ன செய்வீங்க? அப்போ சுருக்கு பை ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காலத்தில் அதோட உபயோகம் அப்படி. அந்த சுருக்கு பையை எடுத்து இப்போ கட்டினீங்களா ஒரு பொட்டணம், அதை தூக்கி உள்ளே போட்டு சுருக்கு பையை இழுத்து போட்டுருங்க. இதை நம்ம துட்டு போடுங்க, பையில போடுங்க. அப்பப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த துணி எடுங்க, பையை சுருக்கு பை எடுங்க, அப்படி எடுத்துட்டு அந்த இதையே வச்சு உரியணும்னு தேவையில்லை, அந்த பொட்டணத்தை உரியணும் தேவையில்லை. நீங்கள் சுருக்கு பையில போட்டு வச்சுட்டிங்கன்னா அது வெளியேறி அப்படியே அந்த ஆக்சிஜன், அதுக்கு பேர் தாங்க ஆக்சிஜன், அதுக்குள்ளே கிடக்கும். அப்படி விரித்த உடனே வரும். அப்படி போட்டு மறுபடியும் சுருக்கு பையை முடிச்சு போட்டு உள்ளே இறக்கணும். இது கண்டக்டர்கள் செய்தால் அவங்களுக்கு ஆஸ்மாவோ மற்றபடி மூச்சு இறைப்போ லங்ஸ் ப்ராப்ளம் வராது. அடுத்து அரச இலை, அரச மரம் இந்த இது பிள்ளையார் பக்கத்தில் இருக்கும் அரச மரம். அங்கே போகணும். போய் அரச மரம் மேலேயும் வளர்ந்துருக்கும், அப்படி கீழே 2 அடி 3 அடி உயரத்துலையும் அரச மர இலைகள் தெரியும். இளம் தளிர், லைட் ஆலிவ் கிரீன், பச்சை இளம் தளிர் இலையாக இருக்கும். ஒரு 4-5 இலையை பிடிக்கோங்க, அலசிக்கோங்க, இந்த இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. தொழிலுக்கு போகும்போது கையில் கொண்டு போயிருங்க. எப்போ தேவைப்படுதோ ஒரு இலையை எடுங்க, காம்பை கிழிச்சிட்டு பனங்கள் கண்டு வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த இலையும் போட்டு பனங்கள் கண்டு கொஞ்சம் வாயில் போட்டுட்டு நீங்களாட்டு வேலையை பார்த்துட்டே இருங்க. டிக்கெட் கொடுக்க எல்லாம் அது என்ன செய்யும், அரைக்கப்படும். அப்போ அந்த அரச இலையும் பனங்கள் கண்டும் சேர்த்து அரைச்சி உமிழ்நீரில் கலந்து அப்படியே உள்ள விடும். இந்த ஆக்சிஜன் கண்டென்ட்னு சொல்லி அதிகமான தாவரங்களில் இருப்பது அரச இலையே. அரச மரத்தை சுத்தணும்னு சொன்னாங்க. பிள்ளை கற்பமாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா அரச மரத்தை சுற்றிட்டு வாம்பாங்க. அப்போ ஈரத்துணியோடு போய் பிள்ளையார்ட்ட அரச மரம் வேப்ப மரம் இருக்குன்னு சுற்றுவாங்க. இன்றைக்கி அது சயின்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணுது. அரச மரத்திலிருந்து எனார்மஸாக ஆக்சிஜன் வருது, அதை அடிவயிற்றில் படுக்கின்ற பொழுது கர்ப்பப்பை வேலை செய்யுது அப்படின்னு கண்டுபிடிச்சி தகவல் கொடுத்துருக்கான். அப்போ அது ஆக்சிஜன் கண்டென்ட்டுன்னு அர்த்தம். இந்த படங்களெல்லாம் பார்ப்பீங்க. அந்த காலத்து கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம சபை ஊர்க்கூட்டம் நடக்கும், பஞ்சாயத்து. அப்படி நடக்கும்போது பஞ்சாயத்து தலைவர் அரச மரத்தடியில் உட்காந்துருப்பார். 100-200 பேர் உள்ளே உட்காந்துருப்பான், பஞ்சாயத்து நடந்துட்டு இருப்பான். அவ்வளோ பேரும் கார்பன் டை ஆக்சைடை டன் கணக்கில் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளவும் தலைவர்கிட்ட வரும். இவர் அவ்வளோ சுவாசிச்சாலும் கீழே வந்து சாக வேண்டியது. அதுக்கு அரச மரத்தில் உட்காந்துருக்காரு. இவங்க விடுகிற கார்பன் டை ஆக்சைடை பூரா அரச மரம் அப்சார்ப் பண்ணி அப்படியே ஆக்சிஜன் ஆகுது. அதனால தான் தலைவர் அந்த இடத்துல உட்கார வச்சாங்க, ஆக்சிஜன் கண்டென்ட் அரச மரம். அப்போ இது மாதிரி பயில வச்சுக்கிட்டு நீங்கள் வாயில் போட்டு மென்று சுவைச்சி அப்படி உள்ளே தள்ளும்போது ஆக்சிஜன் கிடைக்கும். அடுத்து கிஸ்மிஸ் பழம், ட்ரை ஃப்ரூட்டுமாங்க. நம்ம பாயாசம் பொங்கல் இதெல்லாம் போடும்போது கிஸ்மிஸ் பழம், அதில் கருப்பு வெள்ளையெல்லாம் இருக்குது. கருப்பும் விதை உள்ளதாக வாங்குங்க. ஏன்னா விதை என்பது விருட்சகம். விதை இல்லைன்னா அதுக்கு விருத்தி பண்ணக்கூடிய தன்மை கிடையாது.
நிறைய பழங்கள் வருது, பார்த்துருக்கீங்களா? விதை இல்லாமல் வருது, விதையோடு வருது. விதை இருந்தால் விருட்சகம் வரும், விதை இல்லை என்றால் அது வந்து விருட்சகம் வராது. ஸோ விதை உள்ள கருப்பு திராட்சை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், அத்திப்பழம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. பஸ்ஸு கண்டு எங்கெல்லாம் போகிறீங்களோ ஃப்ரீயாக இருக்கும்போது அதில் ஒன்று இதில் ஒன்று வாயில் போட்டு சுவைச்சிக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு போசாக்கான ஒரு ஸ்டெமினா கொடுக்கக்கூடிய இந்த உணவு பாதாம் பருப்பு, பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இப்படி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும், ஆக்சிஜன் கிடைக்கும். அது மாதிரி சாப்பிடுவீங்களா ஹோட்டலில் எங்கேயாவது சாப்பிட்டீங்கன்னா அந்த ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு வெத்தலை எடுங்க, முரட்டு வெத்தலை, பச்சையாக டார்க்காக இருக்கும். ஒரு கடலை மிட்டாய் வாங்குங்க, அந்த வெத்தலை வைங்க, காம்பை நுனியும் கிள்ளிட்டு மடிங்க, வாயில் போட்டு ஷக் பண்ணுங்க, நல்லா வச்சு அரைங்க, உமிழ்நீர் கலந்து அந்த ஜூஸ், அதாவது வெத்தலை அல்கலின், கடலை மிட்டாய் ஹெச்பி அயன், இந்த ரெண்டும் சேர்ந்து உள்ளே போகும். நீங்கள் சாப்பிட்டா உண்ட சோறு அத்தனையும் செரிமானமாகும். இது ஒரு பெரிய செலவா? ஒரு கடலை மிட்டாயும் ஒரு இடத்துல ஒரு கடையில் வாங்கினா இருக்கும், வருவதும் செய்யலாம். அப்போ இது வழியாகவும் நீங்கள் ஜீரணத்துக்கு கிடைக்கும். எனவே இதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டக்டரு தனக்கு வரக்கூடிய நோய் அபாயத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்க. உடனடியாக பெல் பட்டனையும் அமுக்குங்க. எங்களுடைய பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க உதவியாக இருக்கும். நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்க. வாழ்க வளமுடன்.